திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிய முதலாம் திருமுறை. தலம் திருபிரமாபுரம். சுவாமி பிரம்மபுரீஸ்வரர். அம்மை திருநிலைநாயகி. பண் நட்டபாடை. முதல் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. முற்றலாமை இள நாகமோடேன முளை கொம்பவை பூண்டு வற்றலோடு கலநாபலி தேர்ந்தெனதுள்ளங்கவர் கள்வன் கற்றல் கேட்டலுடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்ற மூர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலா வெண்மதி சூடி ஏற்பரந்த இன வெள்வளை சோரையன் உள்ளங்கவர் கள்வன் ஊர்பரந்த உலகின் முதலாகிய ஓரூரிதுவென்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. விண்மகிழ்ந்த மதிலெய்ததும் அன்றி விளங்கு தலையோட்டில் உண்மகிழ்ந்து பலி தேறிய வந்தெனதுள்ளங்கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பீர் பெண்மகிழ்ந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. ஒருமை பெண்மையுடையன் சடையன் விடையூறும் இவனென்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தெனதுள்ளங் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
மறை கலந்த ஒலி பாடலோடாடலராகி மழுவேந்தி இறை கலந்த இனவெள்வளை சோர என் உள்ளங்கவர் கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. சடைமுயங்கு புனலன்னலன் நெறி வீசிச் சதிர்வெய்த உடைமுயங்கும் அறவோடுழி தந்தெனதுள்ளங்கவர் கள்வன். கடல் முயங்கு கழி சூழ்குளிர் காணலம் பொன்னஞ்சிறகண்ணம் பெடைமுயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. வியரிலங்கு வரையுந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிலங்கை அரையன் வலி செற்றனதுள்ளங்கவர் கள்வன். துயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. தானுதல் செய்திரை காணிய மாலொடு தண்டாமரையானும் நீனுதல் செய்தொழியன் நிமிர்ந்தானெனதுள்ளங்கவர் கள்வன். வானுதல் செய்மகளிர் முதலாகிய வையத்தவர் ஏத்த பேணுதல் செய்பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. புத்தரோடு பொறியில் சமனும் புறங்கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம்பலி தேர்ந்தெனதுள்ளங்கவர் கள்வன். மத்த யானை மறு கவ்வுரி போர்த்ததோர் மாயம் இதுவென்ன பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. தீர்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம்.